கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதை குறித்து பார்ப்போமா? சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டில் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை பெரியது, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று தாவீது ராஜா சொல்கிறார். ஆம், தாவீது தன் நெருக்கப்பட்ட காலங்களில் அவன் அநேக முறை ஆண்டவரையே நம்பியிருந்தான். அவனுடைய நம்பிக்கை ஆண்டவராக காணப்பட்டார். ஆதலால் அவனுக்கு எத்தனை பெரிய கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்தான். அதனால் அவனுடைய வாழ்க்கை நிறைவாக காணப்பட்டது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், நஷ்டங்கள் நம்மை சூழும் பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரையே நோக்கி பார்ப்போமேயானால் கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னார். அவருடைய முகத்தை மாத்திரம் நாம் தேடுவோமேயானால் கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம், நம்முடைய கஷ்டமான சூழ்நிலைகளை நம்ம மற்றவர்களை, நமக்கான அருமையானவர்களை, நம்மை சார்ந்தவர்களை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு சிலர் நமக்கு நம்மேல் கரிசனை உள்ளவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். மற்றவர்கள் இவனுக்கு வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நம்மளை இன்னும் கொஞ்சம் வேதனைப்படுத்துவாங்க. அதனால் நாம் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே நபர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என்னை நோக்கி பார், அப்பொழுது நீ பிழைப்பாய் என்று சொன்ன வேத வசனத்தின்படி நம்முடைய கஷ்டமான சூழ்நிலைகளை நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது நாம் பிழைக்கத்தக்கதான போக்கை ஆண்டவர் நமக்காக உருவாக்கி தருவார். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நாம் மற்றவர்களை சாராது ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய இருதயத்தின் வியாகுலங்களை அவரிடத்துல கதறி சொல்லும் பொழுது அவர் நம்முடைய நொறுங்குண்ட இருதயத்தை அவர் நோக்கி பார்க்கிற தகப்பனாக காணப்படுகிறார். எப்படியாக சவுல் தாவீதை அதிகமாக நேசித்தார். ஆனால் பலர் முன்னிலையில ஸ்திரீகள் அவரை பார்த்து சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றதோ பதினாயிரம் என்று புகழ்ச்சியாக சொன்னது நிமித்தமாக சவுல் எப்படியாவது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று காய்மரமாக அவன் காணப்பட்டான். ஆம், இன்றைக்கும் நம்முடைய சமூகத்துல நம்ம ஒரு நாலு பேர் நிற்கும் போது ஒருத்தர் மட்டும் பார்த்து அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு நம்மளை புகழ்ந்து யாராவது பேசுனாங்கன்னா அந்த கூட இருக்கிற நம்மளோடு இருக்கிறவங்க கூட இவங்களை மட்டும் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, வருத்தப்படுவாங்க. அதே மாதிரி தான் உலகம் மற்றவர்கள் முன்பாக நம்மளை பெருமைப்படுத்துவதை சகிக்காது. ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் எல்லா காரியங்களிலும் எல்லாவற்றிலும் நம்ம அவரை முதல்நிலைப்படுத்தும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தகப்பனாக, நமக்காக எல்லா காரியங்களையும் செய்கிற தகப்பனாக காணப்படுகிறார். ஆம், நம்முடைய காரியங்கள்ல நம்ம ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்க்க வேண்டும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த கஷ்டங்கள் வந்தாலும், எந்த கவலைகள் வந்தாலும் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி நம்முடைய கவலைகளையெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல வைத்து அதன் பிற்பாடு அதை நினைக்காதவர்களாக கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவரே உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன பிரகாரமாக அவர் மேல் நம் பாரத்தை வைத்தவர்களாக நாம் காணப்படும் பொழுது நாம் இலகுவாக காணப்படுவோம். அதற்காக நம் சோம்பேறியாக கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார் என்று சொல்லி நம்ம சோம்பேறியாக காணப்பட்டால் எல்லா காரியங்களையும் நம்ம செயல்படுத்த முடியாது. அதனால் நம்முடைய காரியங்களை நாம் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை சுறுசுறுப்பாக நாம் செய்கிற பிள்ளைகளாக காணப்பட்டால்தான் ஆண்டவர் அவருடைய மெல்லிய சத்தத்தின் மூலம் நமக்கு அவர் வெளிப்படுத்துவார். அப்படியாக நாம் அவர் சொல்லும் காரியங்களை அவர் நமக்கு என்று நியமித்திருக்கிற ஓட்டத்துல நாம் பொறுமையோடு ஓடும் பொழுது ஆண்டவர் நமக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். ஆம், சோம்பேறியே நீ எறும்பிடத்தில் போய் அதன் வழிகளை கற்றுக்கொள், உனக்கு ஞானம் விளங்குன்னு சொல்லப்பட்டிருக்க பிரகாரமாக நாம ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஒரு எறும்பின் வாழ்க்கையை நாம நோக்கி பார்க்கும் பொழுது மழைக்காலத்துல அதை உணவு சேகரிக்க முடியாது. அதனால அது எப்பொழுதும் மழைக்காலத்துக்கு தேவையான உணவே அது சேர்த்து வைக்கும். அந்த எறும்பை பார்த்தீங்கன்னா அது எப்பவுமே என்ன செய்யாது, கோணலும் மாணலுமா போகாது, வரிசையாக செல்லும். ஒன்றின் பின் ஒன்றாக அது வரிசையாக செல்லும். அதுக்கு யார் கற்பித்திருப்பா? ஆண்டவர் அதனை அவ்வாறாக படைத்திருக்கிறார். ஒரு எறும்பிண்டத்துல போய் கற்றுக்கொள்ளுன்னு சொல்லும்போது நாம நம்முடைய வழிகளை எவ்வளவு ஒற்றுமையாக எவ்வளவு சுறுசுறுப்பாக அதே போல நம்ம வரிசையாக நம்ம நமக்குன்னு கற்றுக் கொடுத்த பிரமாணத்தின்படி நம்ம நடக்கிறோமா? இல்லை. அதனால நாம என்ன செய்யணும்? இப்படித்தான் நம்ம நடக்கணும்னு சொன்னா அந்த படி நம்ம நடக்க கற்றுக்கொள்ளணும். அப்படி கற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்முடைய காரியங்களை நம்ம இலகுவாக செய்ய முடியும். ஆம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தாவீது ராஜா சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் அவரை நம்மை முன்னிலைப்படுத்தி நாம் அவரிடத்துல சொல்லி நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உன்னுடைய தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஒரு மயிரானது என்னுடைய அனுமதி இல்லாம அது கீழே விழாதுன்னு இருக்காரு. அப்போ நம்முடைய தலையில் உள்ள மயிர் கீழே விழுது கூட அதுக்கு ஆண்டவருடைய அனுமதி வேண்டும். அப்ப நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவருடைய அனுமதி இல்லாம அவருடைய சித்தம் இல்லாம நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. அவருடைய சித்தத்தை நம்ம கேட்டு செய்யும் பொழுது நாம நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றவர்களாக ஜெயம் பெற்றவர்களாக காணப்பட முடியும். ஆம், கர்த்தர் பெரியவர், அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்கிறவர். அதனால நாம என்ன செய்யக்கூடாது? எந்த கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படக்கூடாது. நம்முடைய கவலைகளை ஆண்டவர் மேல நம்ம வைத்து விடணும். ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம உருக்கமாக நம்ம எல்லா விண்ணப்பங்களையும் அவருடைய சமூகத்துல நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர் அவர், நம்முடைய சந்தோஷத்தை நமக்கு தருகிறவர் அவர். உலகம் கொடாத சமாதானத்தை உங்களுக்காக நாம் வைத்து போகிறேன்னு சொன்னவர் அவருடைய சமாதானத்தை நமக்கு தரும் பொழுது நாம் எதை குறித்தும் கவலைப்படாதவர்களாக ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தவர்களாக கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், உம்முடைய கிருபை பெரியதப்பா, இன்றைய வரைக்கும் என்னை நீர் சூழ வேலி வழிநடத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீரே, அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் சொல்லி அவருடைய கிருபையை நாம் அனுதினமும் தோத்தரிக்கிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஆம், நாம் இனி எதை குறித்தும் கவலைப்படாதவர்களாக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து நம்முடைய பணிகளை செய்வோமேனால் ஆண்டவர் நம்முடைய பாதைகளை செவ்வையாக்குகிற தகப்பனாக காணப்படுகிறார். ஆம், நம் ஒவ்வொருவரும் இனி ஞானமாய் எருமை போல சுறுசுறுப்புள்ளவர்களாக நம்முடைய காரியங்களை செயல்படுத்தும் பொழுது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தாவீது ராஜா சொன்னது போல நாமும் சொல்ல ஆண்டவர் அழைக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன்ப்பா. எங்கள் காரியங்களை குறித்து நாங்கள் கவலைப்படாதவர்களாக அப்பா உம்மை நோக்கி பார்த்து எங்களுடைய விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்திலே சேர்த்து ஐயா நீர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியங்களையும் உம்முடைய மெல்லிய சத்தத்தை நாங்கள் உணர்ந்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும்பா. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற என் தேவாதி தேவா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. எங்கள் ஒவ்வொருவர் காரியங்களை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.